நாவற்கனிக்கு நவரத்தினம். படக்கதை டி எம் எஸ். படம் சிவராம். விருத்தாச்சலத்திற்கு அருகில் இருந்த காட்டில் சிறந்த சிவபக்தையான வள்ளி என்னும் குறத்தி வாழ்ந்து வந்தாள். முற்காலத்தில் இருந்த பண்டமாற்று முறையின்படி அவள் மக்களிடம் பழங்களை கொடுத்து அதற்கு மாற்றாக அவர்களிடமிருந்து தானியங்களை பெற்று வாழ்ந்து வந்தாள். வள்ளி தினமும் சிவாலயம் வந்து சிவனை வழிபடுவது வழக்கம். சாமி, எல்லோரும் நல்லா இருக்கணும், என்னோட காணிக்கையா இந்த பழங்களை தரேன். வள்ளி பழங்களை துவஜஸ்தம்பத்தின் முன் வைத்தாள். இறைவனே அதை ஏற்றது போல் உடனே ஓரிரு பறவைகள் வந்து அந்த பழங்களை சுவைக்க ஆரம்பித்தன. ஒரு நாள் கோவிலில் வள்ளியை கண்ட இரண்டு பக்தர்கள் வள்ளியிடம் கூறினார்கள், வள்ளி, இவ்வளவு நல்ல பக்தையான நீ திருவாரூருக்கு போய் ஒருமுறை தியாகராஜரை தரிசித்து வாமா. ஒரு நாள் கோயிலில் வள்ளியை கண்ட இரண்டு பக்தர்கள் வள்ளியிடம், வள்ளி, இவ்வளவு நல்ல பக்தையான நீ திருவாரூருக்கு போய் ஒருமுறை தியாகராஜரை தரிசித்து வாமா. ஆமாம் வள்ளி, திருவாரூர் ஆழி தேர்விழா கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒன்று. சரிங்க சாமி, திருவாரூருக்கு போய் நிச்சயமா சாமியை தரிசிச்சிட்டு வரேன் என்று வள்ளி கூறினாள். அன்பர்கள் கூறியபடி வள்ளி திருவாரூரில் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் திருக்கோயில் திருத்தேர் விழாவை காணச் சென்றாள். ஆஹா, அப்பனே தியாகராஜா, உனக்கு எம்புட்டு ஜனம். ஆனா இந்த ஏழை வள்ளி தர இந்த நாவல் பழங்களை தயவு செஞ்சு ஏத்துக்கோப்பா. வள்ளி நாவல் பழங்களை துவஜஸ்தம்பத்தின் முன் வைக்க பக்ஷிகள் வந்து உண்டு மகிழ்ந்தன. இதன் பிறகு தியாகராஜ பெருமானை தினமும் தரிசித்தே ஆக வேண்டும் என்ற ஆவல் வள்ளிக்கு வலுத்தது. அதனால் அவள் திருவாரூர் கோயில் வாயிலிலேயே பழங்களை விற்க ஆரம்பித்தாள். இறைவனின் திருவுள்ளம். ஒரு நாள் ஸ்ரீ தியாகேஷரே ஒரு சிறுவனாக கையில் தானியங்களுடன் வந்தார். அம்மா, இந்த தானியங்களுக்கு பதிலாக எனக்கு பழங்கள் தரியா? வா ராசா, நீ உன்னோட குட்டி கை நிறைய தானியங்களை கொடுக்கற, உனக்கு நான் என் ரெண்டு கை நிறைய பழங்களை அள்ளி தரேன், வாங்கிக்கோ. அந்த சிறுவனை கண்டவர்கள் அதிசயித்து நின்றனர். ஆஹா, இந்த அழகான சிறுவனை பார்த்த உடனே நம் மனம் மகிழ்ச்சியில் திளைக்கிறதே. ஆமாம், என்னமோ ஒரு வசீகர சக்தி அவனிடம் உள்ளது. அந்தச் சிறுவன் பலமுறை வள்ளியிடம் வந்து தானியங்களை கொடுத்துவிட்டு பழங்களை பெற்றுச் சென்று கொண்டிருந்தான். அந்த சிறுவன் கொடுத்த தானியங்களை வள்ளி தனது கூடையில் போட்டதும், அட என்ன இது, நெல்லோட செவப்பும் பச்சையுமா ஏதோ கல்லு மின்னுதே, இது எப்படி என் கூடையில வந்தது? சரி, இதை கொண்டு போய் கோயில் தர்மகர்த்தா கிட்டே கொடுத்திடுவோம்.
வள்ளி கூடையை கொண்டு தர்மகர்த்தாவிடம் காண்பித்தாள். ஐயா, எப்படியோ இந்த மணிங்க எல்லாம் என் கூடைக்குள்ளார வந்துடுச்சு. ஆ வள்ளி, இது அத்தனையும் விலை மதிக்க முடியாத நவரத்தினங்கள் அம்மா. தானியங்கள் நவரத்தினங்களாகிவிட்டதா? வள்ளி, உனது வறுமை நீங்க தியாகராஜ பெருமானே உனக்கு அருள் புரிந்திருக்கிறாரம்மா. ஐயா, இந்த நவரத்தினங்களால எனக்கென்ன ஆகப் போகுது? தர்மாதிகாரி வற்புறுத்தியும் வள்ளி அந்த நவரத்தினங்களை ஏற்கவில்லை. அதனால் அவர் அரசனிடம் தெரிவித்தார். அரசன் கூறினான், பெண்ணே, உன் நேர்மையை பாராட்டுகிறேன். நியாயமாக இந்த நவரத்தினங்கள் உனக்கே சொந்தமானவை. தர்மராசா, நான் சம்பாதிக்கிறது என் வயிற்றுக்கு ஒட்டினா போரும். திடீர்னு வர இது மாதிரி செல்வம் எனக்கு வேண்டாம் சாமி. வள்ளி அதை ஏற்க மறுத்தாள். தியாகராஜ பெருமானே அப்பொழுது ஒரு அசரீரியாக இவ்வாறு உரைத்தார். யாமே சிறுவனாக வந்து வள்ளிக்கு ரத்தினங்களை அளித்தோம். அனைவரும் தியாகராஜனின் கருணையையும் வள்ளியின் பக்தியையும் எண்ணி கண் கலங்கினர். மன்னர் வள்ளியிடம் மிகுந்த மரியாதையுடன், தாயே, உங்களை வணங்குகிறேன். ஈசனே இவ்வாறு ஆணையிட்ட பிறகு இந்த செல்வத்தை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். வள்ளி கூறினாள், அரசே, இந்த நவரத்தினங்களை வச்சிட்டு பாதுகாக்கிறதே எனக்கு பெரும் பாடாயிடும். அப்புறம் பெருமான நினைக்க நேரமே இருக்காது. அதனால இந்த நவரத்னங்களை நான் நம்ம தியாகராஜாவுக்கே காணிக்கையா தந்துடுறேன். அதை கேட்டதும் அனைவரும் வியந்து நின்றனர். ஆஹா வள்ளியம்மா, உங்களது பக்தி போற்றுதற்குரியது. இப்படி தியாக உள்ளம் இருப்பதால்தான் தியாகராஜரே உங்களுக்கு இவ்வாறு அருள் புரிந்திருக்கிறார். வள்ளி கூறினாள், அரசே, ஈசனோட நெனப்பு என் நெஞ்சுக்குள்ள சதா இருந்தாலே போதும். வள்ளி தன் செல்வம் அனைத்தையும் தியாகராஜனுக்கே மீண்டும் அர்ப்பணித்தாள். அனைவரும் தியாகராஜரை கண்டு மனம் மகிழ்ந்தனர். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. ஓம் நம சிவாய. மனிதன் சமர்ப்பிக்கும் சொத்துக்களையெல்லாம் ஈஸ்வரன் மதிக்கிறானா? இல்லை. மாறாக பக்தியையும் பிரேமையையும் எவனொருவன் சமர்ப்பிக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் ஈஸ்வரனுடைய கிருபை உண்டாகும்.